டேய் குமாரே, கலர் கலராக பட்டாம்பூச்சிக பறந்து வருதுகடா. பக்கத்தில் வந்துருச்சுகடா. சரக்கடிச்சா வர்ற போதையை விட இவுகளை பார்க்கறதுல வர்ற போதை ரொம்ப கரங்கடிக்குதுடா. வாடா, நாமளும் ஒரு ரவுண்டு விளாண்டுட்டு வருவோம்.
யாராவது பார்க்க போறாங்க.
பார்த்தா பார்க்கட்டும், வாடாய்.
ரயிலுக்குள்ள யாரு? எந்திரி பாப்பா எந்திரி, கண்ணீரை தொட, காஃபிய குடி. வெக்கம் வெக்கம். மேல பாரு சாமி, கீழ பாரு பூமி, பூமிக்குள்ள ரயிலு, ரயிலுக்குள்ள குயிலு, குயில பார்த்து கண்ணடிச்சா 6 மாசம் ஜெயிலு.
ஹேய் பாப்பா, பாப்பாவுக்கு பூ தான் பிடிக்குமா? சாக்லேட் பிடிக்காதா? என்ன சாக்லேட் பிடிக்கும்?
Dairy milk.
எங்கள் வீட்டில் நிறைய டைரி மில்க்கு பொம்மையெல்லாம் இருக்குது. வீட்டுக்கு போகலாமா?
கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு, கத்திரிக்காய் எட்டு வந்தால். அம்மா, தண்ணிங்க என்னைய விரட்டி வராங்க.
பொறுக்கி பசங்களா, தனியா போற பொம்பளை பிள்ளைகிட்ட முட்டாய் கொடுத்து ஏமாத்துறீங்களா? நில்லுங்கடா. டேய் வெறி பிடிச்ச நாய்களா, தெருவுல ஒரு பொம்பளை பிள்ளைய நடக்க விட மாட்டீங்களாடா? இந்த குழந்தைகளோட பாவம்லாம் உங்களை சும்மா விடாதுடா.
பெண் குழந்தைகளை பாதுகாப்போம்.